சனி பயிற்சி கூடவே கூட குரு பயிற்சி நடந்து இன்னொரு குரு பயிற்சி நடந்து ரெண்டு குரு பயிற்சி பார்த்துரும், ஒரு ராகுகேது பயிற்சி. அந்தளவுக்கு சனி நின்று நிதானமாக பலனை தர வல்லது. சனினாலே பொதுவாக பயப்படுவாங்க. சனி ஒரு 6 இடத்துலனா நல்ல யோகம், 6 இடத்துல தான் பாதகம். குறிப்பாக 8ஆம் இடம் உங்களுக்கு அஷ்டம சனி அனுபவிச்சிருப்பாங்க கடகராசிக்காரங்க. சினிமா துறை, அரசியல், விவசாயம் சம்மந்தப்பட்ட துறையில், அது இபி எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில் வேலை பார்க்க ரொம்ப முக்கியம். இதை விட்டுட்டு பொதுவாக விஷயங்கள் பேசுவது மட்டும் சரியாக இருக்காது. குடும்ப ரீதியான குடும்பத்துக்கு ராசிக்கு 2ஆம் இடத்தில் கேது பகவான் வருகிறார். தாய்மை பாசம் கொண்ட கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு நடக்க போகிற இந்த சனிப்பெயர்ச்சி அற்புத பலன்கள் என்ன? பொதுவாக சனிப்பெயர்ச்சி பார்த்திங்கன்னா 2.5 வருடம் நடக்கக்கூடியது. இந்த வருட சனி பார்த்திங்கன்னா கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வருது. மேலும் அதிசாரமாக மேசத்தில் சில காலங்கள் இருக்கும். அப்போ இந்த சனியில் நிறைய விஷயங்கள் நடக்குது. இந்த சனி பயிற்சி கூடவே கூட குரு பயிற்சி நடந்து இன்னொரு குரு பயிற்சி நடந்து ரெண்டு குரு பயிற்சி பார்த்துரும், ஒரு ராகுகேது பயிற்சி. அந்தளவுக்கு சனி நின்று நிதானமாக பலனை தர வல்லது. சனினாலே பொதுவாக பயப்படுவாங்க. சனி ஒரு 6 இடத்துலனா நல்ல யோகம், 6 இடத்துல தான் பாதகம். குறிப்பாக 8ஆம் இடம் உங்களுக்கு அஷ்டம சனி அனுபவிச்சிருப்பாங்க கடகராசிக்காரங்க. சரி, தெள்ள தெளிவாக இந்த இதில் திருமணம் எப்படி இருக்க போகுது, வேலை என்ற விஷயத்தில் அவங்க நடக்க போகிற அற்புதங்கள் என்னென்ன, பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட சாதகங்கள் என்ன, தொழிலில் அதுக்கு ஏற்படக்கூடிய வளர்ச்சிகள், வளர்ச்சி விகிதங்கள், குழந்தை பிறப்பு, ஒவ்வொன்றும் தெளி தெளிவாக பார்த்துருவோம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். aanmeega parikaram நேயரை பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு வேறு கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக இந்த சேனலில் நிறைய அற்புதமான விஷயங்கள் நிறைய கொடுத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக பயனுள்ள தகவலாக இருக்கும். ரைட். பொதுவாக கடகராசிக்கு அஷ்டமத்து சனி விலகியாச்சு. இதில் திடீர்னு ஒருத்தர் சொன்ன அஷ்டம சனி விலகுன்னு ஒரு சில பஞ்சாங்கப்படி சொல்லிட்டு அஷ்டம சனி இல்லைன்ட்டாங்கன்னு ஒரு குழப்பம். சந்தோஷமாக இருந்த இவங்க கடகராசிக்காரங்க திடீர்னு வருத்தமாயிட்டாங்க. அப்போ அடுத்த வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ணுமா? பொதுவாக என்ன கான்செப்ட்னா, மனிதர் நம்மளை போகிற ஆட்களுக்கு திருக்கணித ஜோதிட பஞ்சாங்கம் நல்லா கரெக்டாக தான் பலன் கரெக்டாக வரும். கோயில் குளத்துக்கு வாக்கியம். மகா பெரியவர்கிட்ட அந்த கேள்வி கேட்டாங்க. வாக்கியம் திருக்கணிதம்னா கோயிலுக்கு வாக்கியம் எடுத்துக்காங்க, கோயில் கும்பாபிஷேகம், கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதுக்கெல்லாம் எடுத்துக்காங்க, நமக்கு திருக்கணிதம் அப்படின்ட்டாங்க. அப்போ நம்ம மனிதராக பிறந்து இருக்கிறனால திருக்கணித பலன்கள் நம்ம பார்ப்போம். ரைட். இப்போ முக்கியமான விஷயத்துக்கு போவோம். பொதுவாக அஷ்டம சனி விலகுது. ஃபஸ்ட்டு சந்தோஷம் பிறக்க வாய்ப்புண்டு. அவமானத்திலிருந்து மீண்டு வர வாய்ப்புகள். இப்போ முதல்ல ரொம்ப நாள் கழிச்சுங்க சந்தோஷம் இருக்கும். பல கஷ்டங்கள், மனசுக்கு நிறைய விஷயங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. அந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய ஒவ்வொன்றா இருக்கும். முதல்ல உங்களுக்கு நடக்க போகிறது திருமணம். திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நிறைய பேர்த்துக்கு தங்கு தடையாக இருந்தது. கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்தது. குழப்பங்கள், திருமணம் நடக்குமா நீடிக்குமா அப்படிங்கிறது. இந்த தாலி சம்மந்தப்பட்ட பேச்சு வார்த்தைகள் நிறைய இந்த கடகராசிக்காரங்க வீட்டில்.
ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். தாலி புதுசாக வாங்கி கொடுங்க, செயின் வாங்கி கொடுங்கன்னு ஒரு சிலர் தாலி மாற்றி உண்டியில் போட வேண்டியது இருக்குது, வேண்டுதல் பெண்டிங் இருக்குதுன்னு சொன்னது. கணவன் மனைவி சண்டையில் ஒரு சிலர் தாலி சம்மந்தப்பட்ட வச்சு ஒரு சில வார்த்தைகள் பேசிக்கிட்டது. இது மாதிரி தாலி சம்மந்தமாக பல பல கதைகள் இருக்குது. ஒரு சிலருக்கு சொன்னேன், அம்மா தாலி கழட்டினீங்களான்னு கேட்டேன். ஏன்னா அவங்க சர்ஜரி சம்மந்தப்பட்டது, தாலி கழட்டி அந்த சர்ஜரி பண்ணதுக்கப்புறம் போட வேண்டிய சூழ்நிலை. அப்போ இது தாலி சம்மந்தமாக பலது நடக்குது. ஏன் இந்த தாலி பற்றி இவ்வளோ பேசுனா, தாலி பாக்கியங்கள் இப்போ தான் சரியாக இருக்குது. இத்தனை நாளாக வேண்டுதல் உண்டியில் போட வேண்டியதில் தான் கரெக்டாக செய்ய வேண்டிய காலகட்டம் இது பெண்களுக்கு. ஆண்களுக்கே பார்த்திங்கன்னா போன டைம் நிறைய பேர்த்து வாழை மரத்தாலி கட்டி வெட்டி பரிகாரம் பண்ணியிருக்காங்க. ரைட். இப்போ சனியோட அற்புதத்தை பார்ப்போம். பொதுவாக திருமணம் என்று அமோகமாக இருக்க போதுங்க. தடைகள்லாம் விலகியாச்சு, திருமணம் சக்ஸஸ். இப்போ எதிர்பார்த்த வரன் கரெக்டாக வரும். வயசு வித்தியாசம் கிட்டத்தட்ட ஈக்குவலாக இருக்கும், இல்லை கொஞ்சம் ஒரே மாதிரி, ஒரே ப்ரொஃபஷ்னல் ஒரே மாதிரி இருக்க வாய்ப்புண்டு. நிறைய பேர்த்துக்கு காதல் திருமணம் ஏற்பட வாய்ப்புண்டு. உறவில் திருமணம் இல்லை காதல் திருமணம், அது உறவில் திருமணம். இது ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அசலில் பார்க்குறோம் கொஞ்சம் தொலைதூரத்திலிருந்து வருவாங்க. ஆக மொத்தம் திருமணம் என்ற ஒரு சம்பவம் நிச்சயிக்க போகுது அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். ரைட். இப்போ இந்த கடகராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா குரு பகவான் 12லேருந்து 4ஆம் வீட்டை பார்த்துட்டு இருப்பார். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து குரு லக்னத்துக்கே வந்துடும். இப்போ நான் குரு 12ல் இருக்கும்போது நடக்கிற விஷயம் என்னென்னா, அந்த ஒரு வருட காலமாக 2025 26 வரைக்கும் என்ன நடக்கும்னா, சொத்து சம்மந்தப்பட்ட சிந்தனையாக இருக்கும். வண்டி வாகனம் இடம், முதலாளி ஆகுங்க, எத்தனை நாளுங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறது, நாங்களாம் முதலாளி ஆகக்கூடாதா, எங்களுக்கும் சொந்த வீடு வேணும், கௌரவமாக இருக்கணும், குழந்தை குட்டியெல்லாம் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு எங்களுக்கு சொத்து சுகம் வேணும் அப்படின்னு ஒரு எண்ணங்கள் வந்துடும். கார் பிரியர் ஆயிடுவீங்க. திடீர்னு கார் சம்மந்தப்பட்ட சிந்தனை, கார் மாற்றணும், வீடு மாற்றணும் அப்படின்னு கார் சம்மந்தப்பட்டதாக இருக்கும். பொதுவாக ஃபஸ்ட்டு ஒன்று தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு கடன் இருந்தால் கடனை அடைச்சிட்டு அப்புறம் தான் சொத்து சுகத்துக்கு போகணும். கடன் வாங்கி சொத்து சுகம் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஃபஸ்ட்டு கடன் அடைச்சிருங்க. அப்போ கைக்கு கடிக்காத அளவுக்கு, அதாவது கடன் தலைக்கு மேலே போகாத அளவுக்கு இருக்கிற கடனாக இருந்தால் மட்டும் சொத்து சுகங்கள் பாருங்கள். பொதுவாக நகை சேர்க்கும் யோகங்கள் இந்த நேரத்தில் நகை சேர்க்கிற அம்சம் வந்திருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அப்போ குறிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்டு இருக்கிற பணத்தை குறிப்பிட்ட இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பாருங்கள். அவசரப்பட்டு பெரிய தொகை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ உங்களுக்கு பார்த்திங்கன்னா இப்போ தான் ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட சிந்தனைகள், அடகு வைத்த நகையை மீட்டுதல், அதுவே பெரிய விஷயம். அடகு வைத்த நகையை மீட்டெடுத்தல், கடனை அடைத்து நிம்மதியாக வாழ்தல், இந்த மாதிரி சுப விஷயங்கள் நிறைய நடக்க போகுது. இப்போ வேலை, உங்கள் ராசிக்கு 6ஆம் அதிபதி குரு பகவான் 12இல் பயணிக்கிறார். இப்போ 6 12 தொடர்பு. 6ல் இருக்கிற சும்மா இருக்காரா? 4ஆம் வீடு 6 மற்றும் 8 கனெக்ட் பண்ணுறார். இப்போ வேலையில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, உயர் பதவி உண்டு. அப்போ ஆல்ரெடி இருக்கிற வேலையிலேருந்து ஒரு ப்ரொமோஷன், ஒரு மாதிரி பொசிஷன் வரப்போகுது. இந்த இடத்துல சம்பள உயர்வு, இன்சென்டிவ் மாதிரி சம்பள உயர்வுகள் இதில் வர வாய்ப்பு உண்டு. நீங்கள் ஒரு நிர்வாகம் பண்ண வேண்டிய, உங்கள் கீழே நிறைய பேர்த்த மெயின்டைன் பண்ண வேண்டிய அம்சம் வந்திருக்கு. இத்தனையும் ப்ளஸ் ஒன்றே ஒன்று மட்டும் கவனிக்க வேண்டியது என்னென்னா, இவ்வளோ பண்ணவர் உங்களை ஒர்க்கிங் டைமிங் ஜாஸ்தியாயிரும். ஆல்ரெடி இப்படி தான் இருக்குது, இருந்தாலும் ஒர்க்கிங் ஹவர்ஸு அப்டேட் பண்ண வேண்டியது, மேலதிகாரம் கீழதிகாரம் இணைக்கிற பிரிட்ஜு போல் செயல்பட வேண்டிய அம்சம் உண்டு. இப்போ குரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு வந்தனால அப்போ தான் உங்களுக்கு வேலை சம்மந்தப்பட்டதில் இன்னும் சுமூகமாகும். டைரெக்டாக கிளைண்ட்டுக்கிட்ட பேசுகிறது, பெரிய ஆள்கிட்ட பேசக்கூடிய அம்சம் உண்டு. உங்களை தலைமை தாங்கும் பண்பு உண்டு. மனதுக்கு இணக்கமாக தொழில் மாறிடும். அதில் கற்றுக்கிற யோகம் உண்டு. இப்போ புதுசாக படிக்க போகிறீங்க. இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா படிக்கிற யோகம் வந்திருக்குங்க. ஆல்ரெடி வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க கூட அதிலே கற்றுக்கிற யோகம் வந்திருக்கு. இப்போ இந்த மாதிரி சாத்தியக்கூறுகள் வந்துடும். சரி, ரைட். இப்போ முக்கியமாக தாய் தந்தை ரிலேஷன்ஷிப் இப்போ தான் ரொம்ப நாள் கழித்து கொஞ்சம் மனசு விட்டு பேசுகிறது, கொஞ்ச நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி. அப்போ தாய் தந்தை ரிலேஷன்ஷிப் இருக்கும். அப்போ இந்த நேரத்தில் பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை வந்துடும். பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்டது பிரிச்சுக்கலாம் அப்படிங்கிற, பூர்வீக சொத்துக்கள் அண்ணனுக்கு இப்படி எனக்கு இப்படி அப்படின்னு பிரிவு சொத்துக்கள் பிரிக்கக்கூடிய அம்சம் உண்டு. நகை யாருக்கு அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தை போகும். இது கொஞ்சம் கவனமாக பேச வேண்டிய காலகட்டமாக இருக்குது. அவசரப்பட்டு மனதுக்கு பாதிக்காத அளவுக்கு பயன்படுத்திக்காங்க. ரைட். இந்த நேரத்தில் பிரிந்த கணவன் மனைவி அந்யூன்யங்கள் அதிகரிக்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இரண்டாவது திருமணம் பற்றி கேள்விகள் நிறைய வருஷம் வந்திருக்கு. ஆல்ரெடி கல்யாணமாகி சின்ன மனக்கசப்பில் இரண்டாவது திருமணம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இப்போ அவங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த இடத்துல கவர்மெண்ட் ஜாப் நல்லா பாருங்கள். அரசுக்கு இணையான வேலை வாய்ப்பு உண்டு. பொருளாதார விருத்திகள் ஏற்படுகிற காலகட்டமாக இருக்குது. அதில் இதில் குறிப்பாக சினிமா துறை, அரசியல், விவசாயம் சம்மந்தப்பட்ட துறையில், அது இபி எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில் வேலை பார்க்குறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நேரத்தில் மீடியா துறையில் இருக்கிறவங்க, மீடியா சம்மந்தப்பட்டதில் இருக்கிறவங்க ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம், இப்போ தமிழ் இண்டஸ்ட்ரியில் இருந்தால் வேறு இண்டஸ்ட்ரிக்கு போய் ஒர்க் பண்ணுறது, வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய அம்சம், இந்த மாதிரி வேறு இடத்துக்கு சென்று பயணித்து வருகிற அம்சம் வந்தாச்சு. உங்களுக்கு குலதெய்வம் உங்களை அழைக்கிறதுனே சொல்லலாம். குலதெய்வ கோயிலுக்கு சென்று வர வாய்ப்பு உண்டு. ஒரு சில குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு குலதெய்வம் உண்டான விஷயங்கள் கிடைக்கப் போகிறது. உங்களுக்கு 5ஆம் அதிபதியே 10ஆம் அதிபதி செவ்வாய். இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா தொழிலில் கொஞ்சம் விருத்தி பண்ணணும்னா குலதெய்வத்தை கும்பிட்டுக்கணும். இப்போ தொழில் சம்மந்தமாக என்ன வருதுன்னா குலதெய்வ அனுகிரகத்துக்காக உங்கள் கடை சம்மந்தப்பட்டது குலதெய்வ கோயில் அர்ச்சனை பண்ணிக்கோங்க. இப்போ தொழில் சம்மந்தப்பட்டது புது புது ஐடியாஸ்கள் வருகிறது. தொழிலை விருத்தி பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. லாபங்கள் இரட்டிப்பாகக்கூடிய அம்சம் உண்டு. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய காலகட்டம். தொழிலில் பார்த்திங்கன்னா வேறு ஒருத்தர் வந்து பண்ண முடியல நீங்கள் எடுத்துக்கங்கன்னு சொல்லுவாங்க. அதை எடுத்து பண்ணக்கூடிய அம்சம் இருந்தால் பண்ணிக்கங்க. தொழிலை விட்டுருவோமா, காப்பாற்ற முடியாமல் போயிடுமா அப்படின்னு பயந்தவங்க தொழிலை காப்பாற்றக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. ஜாதகம் மற்ற இதையும் கொஞ்சம் பார்த்துக்கணுங்க. கூட்டு மாதிரி வந்தால் ஜாதகம் பார்க்க வேண்டிய அம்சம் உண்டு. ரைட். இப்போ திருமணம் அப்படின்னு பேசும்போது முக்கியமாக கவனிக்கணும். திருமணம்னு பார்க்கும்பொழுது ஆண் ஜாதகம் வாக்கியமாக இருந்தால் பெண் ஜாதகம் வாக்கியமாக இருக்கணும். இல்லை ஆண் ஜாதகம் திருக்கணிதம், பெண் ஜாதகம் திருக்கணிதம். என்ன சொல்ல வரேன்னா இரண்டு ஜாதகம் ஒரே கணித முறையாக இருக்கணும். குறிப்பாக திருமண பொருத்தத்தில் 10 பொருத்தம் மட்டும் பார்க்குறது அது 10வது பொருத்தம். அதை தாண்டி நட்சத்திர ரீதியான பொருத்தத்தை தாண்டி கட்ட பொருத்தம், தசாபுத்தி ரீதியான பொருத்தங்கள், மற்ற அம்சங்களை பொதுவாக பார்க்க வேண்டியது ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது ரொம்ப முக்கியம். இதை விட்டுட்டு பொதுவாக விஷயங்கள் பேசுவது மட்டும் சரியாக இருக்காது. குடும்ப ரீதியான, குடும்பத்துக்கு ராசிக்கு 2ஆம் இடத்தில் கேது பகவான் வருகிறார். குடும்ப ரீதியாக பார்த்திங்கன்னா பொருளாதாரத்தில் வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட பணங்கள், வருகின்ற பணங்கள், உங்களுக்கு ரொம்ப நாளாக வர வேண்டிய பணங்கள் வருகிற வாய்ப்புண்டு. குடும்பத்தில் பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் கனிவாக பேச வேண்டிய காலகட்டம். ஏன்னா கேது பகவான் ரெண்டிலிருந்து நீங்கள் சொல்கிற கருத்து மற்றவங்களுக்கு மாறி புரிய வைக்க அம்சம் உண்டு. நீங்கள் பாயிண்ட் பாயிண்ட்டாக பேசுவீங்க, அவங்க ஏத்தாப்புல ஆட்களுடைய பேச தெரியாது. இப்போ பாயிண்ட் பாயிண்ட்டாக பேசுவது மற்றவங்க ஹர்ட் பண்ணாமல் பார்த்துக்கங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ மாணவர்கள் எழுத்துத் தேர்வில் பார்த்தீங்கன்னா எழுத்துத் தேர்வில் சூப்பர் எழுதுவாங்க. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்லுவாங்க, எல்லா கொஸ்டின் தெரியுது, ஆனால் எழுத நேரம் பத்தலை. மாணவர்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எழுதி எழுதி ப்ராக்டிஸ் பண்ண வேண்டிய காலகட்டமாக இருக்குது. ஸ்போர்ட்ஸ் துறையில் இருக்கிறவங்களுக்கு விளையாட்டு சம்மந்தப்பட்ட அமோகமாக இருக்கும். குறிப்பாக கிரிக்கெட், ஃபுட்பால் இந்த மாதிரி இருக்காங்க. பேட்மிண்டன் ரொம்ப அருமையாக இருக்குது. மியூசிக் சம்மந்தப்பட்ட இன்ட்ரெஸ்ட் வந்துடும். இப்போ தான் மியூசிக் கிளாஸ் போகிறேன், 50 வயசானாலும் மியூசிக் கிளாஸ் போகணும், அதை கற்றுக்கணும், அஸ்ட்ராலஜி கற்றுக்கணும். இப்போ ஒரு கலைத்துறையில் நாட்டம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் தைரியமாக சேர்ந்து பயன்படுத்திக்கலாம். ஆக மொத்தம் இந்த வருடத்தில் பார்த்திங்கன்னா இந்த சனி பயிற்சி காலகட்டத்தில் நிறைய தவறவிட்ட வாய்ப்புகளை அதிகப்படுத்த வேண்டிய வாய்ப்பு உண்டு. திருமணம் உண்டு, சொத்து சுகம் உண்டு, தொழிலை விருத்தி பண்ணக்கூடிய அம்சம் உண்டு, உறவு வகையில் நீடிக்கும், வம்பு வழக்குகளிலிருந்து மீண்டு வர வாய்ப்புகள் உண்டு. காம்ப்ரமைஸ், எதாக இருந்தாலும் காம்ப்ரமைஸ் தான். அதிக ஆர்கியூமெண்ட் பண்ணி காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. மொபைல் ஃபோன் பொதுவாக பழையன கழிதனும் புதுன பூதலங்கிற பழைய ஃபோனாக கொடுத்துட்டு புது ஃபோன் வாங்கக்கூடிய காலகட்டம் வந்திருக்கு. இது எல்லாமே பெஸ்ட்டு. ஒன்றே ஒன்று, ஹெல்த்தில் கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டது கவனம், அஜீரணம் சம்மந்தப்பட்டது கவனம், இது ரைட். இப்போ என்ன கோயில் வழிபாடு என்ன பண்ணிட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான அம்சம் அதில் ஆஞ்சநேயர் வழிபாடு, குறிப்பாக ஆஞ்சநேயர் வழிபாடு, பெருமாள் கோயில் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இது பண்ணும்போது உங்களுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். எந்த ஒரு சூழ்நிலையும் மீண்டு வரக்கூடிய அம்சம் உண்டு. நீங்கள் சனீஸ்வரர் கோயிலுக்கு ஏதோ ஒரு ஸ்தலத்துக்கு சென்று வருவது சிறப்பாக இருக்கும். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா நான் மகாராஷ்டிரா பூனே அருகில் இருக்கிற சீனி சிங்காபுரம் கொடுத்துருக்கேன். அது ஒரு சிலர் போக முடியாது. வாய்ப்பு இருக்கிறவங்க போயிட்டு வாங்க. அப்படி வாய்ப்பு இல்லாதவங்க கொச்சனூர், குஜனூர் சொல்லுவாங்க, கொச்சனூர் அருகில் இருக்கிற சனீஸ்வரர் சென்று வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. குறிப்பாக சனிக்கிழமை சென்று வழிபாடு செய்வது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வேறு கேள்விகள் சந்தேகம் தான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.